ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் விழியில் வீழ்ந்த மலரே நாவல் பகுதி எட்டு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். வாட்ஸ்அப்பில் அனுப்பிய எந்த மெசேஜுக்கும் மலரிடமிருந்து பதில் வராதது அல்ல, ப்ளூடிக் வீழ்ந்தும் அவள் எந்த பதிலும் தராததுதான் ரிஷியை பதற வைத்தது. அவளை அழைத்தே விட்டான். இரண்டு மூன்று முறை அழைத்தும் பதிலில்லை. மீண்டும் இருமுறை அழைத்தான். இப்போதும் பதிலில்லை. அவள் தன் கடந்த காலத்திற்குள் மூழ்கி கிடக்கிறாள் என்பதை அவன் எப்படி அறிவான்? இதற்கிடையில் பஞ்சவன் பெரியப்பா ரிஷியின் அப்பாவை அழைத்து பேசியிருந்தார். ரிஷியின் அப்பாவும் அவனை அழைத்து மலரை பற்றியும் நடந்த சம்பவங்களை பற்றியும் விசாரிக்கும் போதுதான் மலர் தங்கள் காதலை வீட்டில் தெரிவித்து விட்டாள் என்பது அவனுக்கு புரிந்தது. அப்படி இருந்தும் அவள் ஏன் அழைப்பை ஏற்கவில்லை? ஏன் வாட்ஸ்அப் மெசேஜுக்கு பதில் அனுப்பவில்லை? வீட்டில் ஏதாவது பிரச்சனையாக இருந்திருந்தால் இப்போது அவளது பெரியப்பா தன் அப்பாவை அழைத்து பேசி இருக்க வாய்ப்பில்லையே. அவர்கள் தங்கள் இருவருக்கும் மணம் முடித்து வைக்க தயாராக அல்லவா இருக்கிறார்கள். பிறகு ஏன் இவள் தனக்கு பதில் தரவில்லை? அவனுக்கு குழப்பமாகவே இருந்தது. நாளை பெண் பார்க்க வர முடியுமா என்று பஞ்சவன் பெரியப்பா அவனது அப்பாவிடம் கேட்க, ரிஷியிடம் கலந்து பேசிவிட்டு பதில் கூறுவதாக கூறியவர் தன் வீட்டாரோடு கலந்து பேசி நாளை காலை பெண் பார்க்க வருவதாக அறிவித்தார். அவனது தங்கையை கோவில்பட்டியில்தான் திருமணம் முடித்து கொடுத்திருக்கிறார்கள். மாலையே அவள் வீட்டிற்கு வந்துவிட்டாள். அண்ணனை கண்டதும் அவளுக்கு அப்படி ஒரு மகிழ்ச்சி. அவளுக்காக வாங்கி வந்த மோதிரத்தை மலரின் விரலில் அணிவித்தாலும் அவன் வீட்டிற்கு வருவதற்கு முன் அவளுக்கும் அழகான ஒரு மோதிரத்தை வாங்கி வந்திருந்தான். அதை தங்கைக்கு கொடுக்க அவளுக்கு இன்னும் ஆனந்தம். அண்ணனை ஆசையாய் கட்டிக்கொண்டாள். இதே நேரம் மலர் ஏதோ சிந்தனையிலேயே நடமாடிக்கொண்டிருந்தாள். செல்போன் மீது அவளது கவனம் திரும்பவே இல்லை. ரிஷி அவளை அழைத்தது கூட அவள் அறியவில்லை. ரிஷியிடம் தன் கடந்த காலத்தை பற்றி கூறிவிட வேண்டும் என்றுதான் அவள் நினைத்துக் கொண்டிருந்தாள். ஆனால் இப்போது இங்கு அனைத்தும் தலைகீழாக அல்லவா மாறிவிட்டது. அவளது அப்பாவின் பேச்சை அவள் கேட்காமல் போனதால் இன்று இந்த நிமிடம் வரை அவள் வேதனையை மட்டுமல்லவா அனுபவித்துக் கொண்டிருக்கிறாள். அது மட்டுமா, அவளது அப்பா அவளிடம் பேசுவது கூட இல்லை. அவளை பார்த்தாலே அவருக்கு கோபம்தான் வருகிறது. இப்போது இதோ ரிஷியை தேன்மொழிக்கு விட்டு கொடுக்குமாறு அவளது அப்பா கூறுகிறார். அதுவும் இப்போது நடக்கவில்லை. நாளை அவளது வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் கூட நான் சொல்லி நீ கேட்கவில்லை என்றுதான் அவளது அப்பா கூறுவார். இப்படியெல்லாம் இருக்கும்போது அவள் அப்பாவின் வார்த்தையை மீறி அவளால் எப்படி ரிஷியிடம் தன் கடந்த காலத்தை கூற முடியும்? அவளது அப்பா மட்டுமல்ல, பெரியப்பா கூட ரிஷியிடம் எதையும் கூற வேண்டாம் என்று அல்லவா கூறுகிறார்.
தன் கடந்த காலத்தை அவன் அறிந்தாலும் கண்டிப்பாக தன்னை வெறுக்கப் போவதில்லை, ஏற்றுக்கொள்ளவே செய்வான். அப்படி இருந்தும் தான் அவனிடம் இந்த உண்மையை மறைப்பது தவறுதான். ஆனால் மறைக்க வேண்டிய கட்டாயத்தில் அவள் இருக்கிறாள். இப்படி ஒரு சூழலில் ரிஷியை தான் மணப்பது சரியா என்று கூட அவளுக்கு சந்தேகம் வந்துவிட்டது. ஆனால் இப்போது தனக்கு திருமணம் வேண்டாம் என்று கூறினால் அவளது அப்பா மட்டுமல்ல, அவளிடம் பாசம் காட்டும் அவளது பெரியப்பாக்கள் கூட அவளுக்கு எதிராக திரும்பி விடுவார்கள். அந்த பயம்தான் அவளுக்கு. சரி, நடப்பது நடக்கட்டும் என்று அவளால் அமைதியாக இருக்கவும் முடியவில்லை. ஆனால் இதையெல்லாம் தாண்டி எந்த ஒரு ஆணை கண்டாலும் பயந்து விலகி ஓடும் அவள் ரிஷியை கண்டதும் அவனிடம் வீழ்ந்தது எப்படி? அதன் காரணம் என்ன? எவ்வளவு யோசித்தும் அவளுக்கு அதற்கு விடை கிடைக்கவே இல்லை. ரிஷியை ஏன் கடவுள் தன் கண்ணில் காட்ட வேண்டும்? அவன் மீது ஒரு மதிப்பையும் மரியாதையையும் நம்பிக்கையையும் ஏன் ஏற்படுத்த வேண்டும்? ஆண்களை கண்டதும் பயந்து விலகி ஓடுவது போல் அவனை கண்டும் அப்படியே விலகி ஓடி இருக்கலாமே. அவளது எந்த கேள்விக்கும் அவளுக்கு விடை கிடைக்கவில்லை. ஒரு வழியாக படுக்கைக்கு வந்துவிட்டாள். ரிஷி அழைத்ததை அவள் அறியவில்லை என்றாலும் ரிஷி மெசேஜ் அனுப்பியது அவளுக்கு தெரியும். அவனுக்கு பதில் மெசேஜ் அனுப்ப அவளுக்கு மனமில்லை. விழிகளை உறக்கம் தழுவும் நேரம் அவளது செல்போன் ஒலித்தது. சட்டென்று விழித்துக் கொண்டவள் ரிஷி என்று முணுமுணுத்தாள். ஆம், ரிஷியே தான் அழைக்கிறான். தயங்கி தயங்கிதான் அவள் அழைப்பை ஏற்றாள். ஹலோ என்ற அவளது குரலை கேட்டதும், என்னாச்சு மலர்? ரிஷியின் குரலில் கோபம். அவள் பதில் கூறவில்லை. உன்னதான் கேக்குற மலர், என்னாச்சு? எதுவும் ஆகல. அப்புறம் ஏன் மெசேஜுக்கு பதில் தரல? போன் பண்ணா எடுத்து பேசவும் இல்ல. இப்ப உங்ககிட்ட பேசுறது யாரு? அவனிடம் பேச ஆரம்பித்ததும் மலர் பழைய மலராகி போனாள். இப்ப பேசுறது நீங்க தான். இதுக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு தடவை நான் கால் பண்ணேனே, அதுக்கு பதில் எங்க? போன் பண்ணீங்களா? ஆமா, நீ பாக்கலையா? இல்லையே. இல்லையா? என்னாச்சு உனக்கு? உங்க வீட்டுல ஏதும் பிரச்சனை ஆகி இருக்குமோன்னு முதல்ல பயந்தேன். ஆனா உங்க வீட்டுல இருக்கிறவங்களே எங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி கல்யாண விஷயத்தை பேசும்போது அவங்க நம்ம ரெண்டு பேருடைய கல்யாணத்தையும் நடத்தி வைக்க முடிவு பண்ணிட்டாங்கன்னு தானே அர்த்தம். அப்படி இருக்கும்போது நீ ஏன் இப்படி நடந்துக்கிற? இல்லைங்க, பாட்டி என்னுடைய பெரியப்பா பொண்ணு தேன்மொழிக்கு தான் உங்களை முடிவு பண்ணலான்னு வீட்டுல சொன்னாங்க. எல்லாரும் சம்மதமும் தெரிவிச்சுட்டாங்க. அதனாலதான் நம்ம காதல வீட்டுல திடீர்னு தெரியப்படுத்த வேண்டியதா இருந்தது. வீட்டுல சின்ன சின்ன பிரச்சனைகள். யார் பிரச்சனை பண்றா? அப்பா. ஏன், என்னாச்சு? அவர் என்ன சொல்றாரு? என்னுடைய அக்காவுக்கு, அதாவது பெரியப்பா மகளுக்கு உங்களை விட்டு கொடுக்கணுமா? நீ விட்டு கொடுத்துட்டா என்னை தூக்கி அப்படியே உன் பெரியப்பா மகளுக்கு கொடுத்துடுவாங்களா? நான் என்ன உன் கையில இருக்கிற பொம்மையா? நானும் ஒத்துக்கிட்டாதான் எதையும் முடிவு பண்ண முடியும். ஆனா பெரியப்பா எனக்கு தான் சப்போர்ட் பண்ணாரு. அப்புறம் என்ன உங்க அப்பாவுக்கு மட்டும் உன் மேல ஒரு கோபம்? அவள் பதில் கூறவில்லை. ஓகே, என்னுடைய தேவதை அந்த வருத்தத்துல தான் இருந்தீங்களா? ஆமா. சரி, அதை விடு. நாளைக்கு பொண்ணு பார்க்க வர சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களுக்கு தெரியுமா? ம், தெரியும். வரும்போது என்ன வாங்கிட்டு வரணும்? புரியல. அதாவது பொண்ணு பார்க்க போகும்போது பொண்ணுக்கு வளையல், நெக்லஸ்ன்னு அப்படி ஏதாவது வாங்கிட்டு போகணும்னு வீட்டுல பேசிக்கிட்டாங்க. என்ன வாங்கிட்டு வரணும்? அதை யார் எனக்கு போட்டு விடுவா? கண்டிப்பா நான் இல்லம்மா, என் தங்கச்சி தான். அப்படின்னா எதுவா இருந்தாலும் ஓகே. நான் போட்டு விடுறதா இருந்தா எதை எதிர்பார்ப்பீங்க? நெக்லஸ தான். ஏன்? அதை போட்டு விடும்போது தானே ரொம்ப நெருங்கி வந்து நிப்பீங்க. சிரித்தவன் I love you மலர் என்றான். I love you, I love you so much. இவ்வளோ காதுல வச்சுட்டு ஒரு மெசேஜ் கூட பண்ணாம இருந்துட்டல, சாரி. ஓகே, குட் நைட், நாளைக்கு சந்திக்கலாம். குட் நைட் என்று கூறியவள் அழைப்பை துண்டித்தாள். இப்போது மலரின் மனம் மிகவும் தெளிவாக இருக்கிறது. என்னோட ரிஷி எனக்கு தான். அவரை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க போறதில்ல. அவரோட வாழுற ஒவ்வொரு நொடியும் விலை மதிப்பில்லாதது. பிரச்சனைகளை நினைச்சு நான் ஏன் பயப்படணும்? பிரச்சனைகளை நான் நினைச்சா தவிர்க்க முடியாதா என்ன? அப்பாவுக்கு ஏத்த மாதிரி, ரிஷிக்கு பிடிச்ச மாதிரி நான் இருக்க முடியாதா என்ன? ஏன் முடியாது என்ற கேள்வி அவள் மனதில் எழ அது அவளையும் அவள் மனதையும் வலிமையாக்கியது. வரும் எதையும் எதிர்கொள்ளலாம் என்ற முடிவுக்கு வந்துவிட்டாள். மறுநாள் மலரின் அப்பா அம்மாவின் உறவினர்கள் அனைவரும் கூடியிருக்க தன் நெருங்கிய உறவினர்களோடு மலரின் வீட்டை அடைந்தான் ரிஷி. சடங்குகள் அனைத்தும் முடிந்த பின் நிச்சயதார்த்தம் மற்றும் திருமண நாளை முடிவு செய்தனர். உற்றார் உறவினர்கள் அனைவரையும் அழைப்பதால் மந்தாரையின் பெண் பார்க்கும் படலத்தையும் ரிஷியின் வீட்டார் வரும் முன் நடத்தி முடித்திருந்தனர். நிச்சயதார்த்த முகூர்த்த நாளையும் குறித்து விட்டனர். ரிஷியின் அப்பா மலரின் பெரியப்பாவோடு பேசிக் கொண்டிருந்தார். டேய், எங்க மலர்கிட்ட ஏதாவது தனியா பேசணுமான்னு ரிஷி கிட்ட கேளு. பெரியப்பா கூற, என்னப்பா மலர்கிட்ட ஏதாவது தனியா பேசணுமா? அவன் அப்பா கேட்க மலரை பார்த்து கண் சிமிட்டியபடியே, வேண்டாப்பா, அதுக்கு அவசியம் இல்லையே என்றான். ஓரமாக நின்று அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த தேன்மொழிக்கு கோபம் தலைக்கேறியது. சட்டென்று ஒரு அறைக்குள் சென்று அமர்ந்து கொண்டாள் தேன்மொழி. தொடர்ந்து வந்த நாட்களில் தேன்மொழி தன் உடன் படித்த ஒருவனை கை காட்டி, நான் அவனை தான் கட்டிப்பேன் என்றாள். அவனா? அவனுடைய குணமே சரியில்லை என்று அவளது அண்ணன் தேவா கூறியும் அவள் கேட்க தயாராகவில்லை. தனக்கு பிடித்தவனை மலருக்கு நிச்சயம் செய்து விட்டார்களே என்ற கோபம் அவளுக்கு. மலர் காதலிச்சா மட்டும் உங்களுக்கு இனிக்குது, நான் காதலிச்சா கசக்குதா என்று அனைவரிடமும் அவள் சண்டைக்கு சென்றாள். அவனுடைய குணம் சரியில்லம்மா என்று பெரியவர்கள் எவ்வளவு எடுத்து கூறியும் அவன் கூட நீங்க யாரும் வாழ போறது இல்லல்ல, நான் தானே வாழ போறேன், எனக்கு அவன் போதும். அவன் தான் என்னுடைய காலடியிலேயே விழுந்து கிடப்பான். காலேஜ்ல படிக்கும் போதே என்ன காதலிச்சான், என் பின்னாடியே நாயா அலைஞ்சான். அண்ணனுடைய பேச்ச கேட்டுதான் நான் அவனை கண்டுக்கல. ஆனா இப்ப எனக்கு அவன் மேல காதல் வந்துருச்சு. எனக்கு அவன் போதும். முடிஞ்சா அவனை கட்டி வைங்க, இல்லைன்னா எனக்கு கல்யாணமே வேண்டாம் என்று பிடிவாதம் பிடித்தாள் தேன்மொழி. நாளைக்கு நீ தான் கண்ணை கசக்கிட்டு வந்து நிப்ப, அவளது அம்மா கூற. அவன்கிட்ட என்ன குறை இருந்தாலும் நான் உங்க யார்கிட்டயும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டேன், நானே சகிச்சுப்பேன். அத பத்தி நீங்க எல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்ல. எனக்கு அவன் போதும் என்று அவள் ஒற்றை காலில் நிற்க வேறு வழியின்றி அவனையே அவளுக்கு நிச்சயம் செய்து வைத்தனர். ஒவ்வொருவர் திருமணமாக நடந்து நடந்து இறுதியில் ரிஷி மலர் திருமணமும் நடந்தேறிவிட்டது. எடுத்த ஒரு வார விடுப்பு இன்றோடு முடிவுக்கு வர இன்று மாலை ரிஷி சென்னை கிளம்புகிறான். ரிஷியின் மார்பில் சாய்ந்து கிடக்கும் மலரின் மேனியில் அவன் கரம் கோலம் போட்டு கொண்டிருக்க அவள் விழிகள் நிறைந்து வழிந்து கொண்டே இருந்தது. ஏய், நீ ஏன் இப்ப அழுதுட்டு இருக்க? என்னையும் கூட கூட்டிட்டு போலாமே. எனக்கு மட்டும் உன்னை இங்க விட்டுட்டு போகணும்னு ஆசையா? நான் ஃப்ரெண்ட்ஸோட தங்கி இருக்கேன்னு எத்தனை தடவை சொல்றது? நல்ல வீடா பார்த்துட்டு தான் இருக்கேன். கல்யாணம் நிச்சயமான அன்னையில இருந்து பார்த்துட்டு இருக்கேன். ஆனா நல்ல வீடே கிடைக்கலமா, நான் என்ன பண்றது? இப்பவும் போய் முதல் வேலையா வீடை தான் தேடி கண்டுபிடிக்க போறேன். வீடு ரெடியான உடனே உன்னை நான் இங்கிருந்து கூட்டிட்டு போறேன். நான் என்ன இந்தியாவை விட்டா போறேன்? இதோ இங்க இருக்கிற சென்னைக்கு தானே போறேன். சின்ன குழந்தை மாதிரி அழுதுட்டு நான் நேத்தே கிளம்பி இருக்கணும். நீ அழுதுட்டே இருந்ததால அம்மா தான் பாவம் அவ அழுதுட்டே இருக்கா, நாளைக்கு நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்னைக்கும் கிளம்பாம இருந்தா நாளைக்கு என்ன வேலையில இருந்து தூக்கிடுவாங்க. அப்புறம் சாப்பாட்டுக்கு பிச்சை தான் எடுக்கணும். ஓகேவா? நான் என்ன உங்களை வேலைக்கு போக வேண்டாம் நான் சொன்னேன்? அப்புறம் இப்படி அழுதுட்டு இருந்தா நான் என்ன பண்றது? இப்ப டைம் ஏழு ஆயிடுச்சு. எட்டு முப்பதுக்கு பஸ். இது வரைக்கும் என்னுடைய ட்ரெஸ் எதுவும் பேக் பண்ணல, நான் ரெடி ஆகல. நான் போகணுமா வேண்டாமா? மெதுவாக அவனிடமிருந்து விலகியவள், சரி நீங்க கிளம்புங்க, விழிகளை துடைத்து கொண்டாள். இது இதுதான் என்னுடைய மலர். அவன் எழுந்து குளியல் அறைக்கு சென்றான். சில நிமிடங்களில் குளித்து தயாராகி வந்தவன் வேக வேகமாக தயாராகி மலர் தயார் செய்து வைத்திருந்த தன் பெட்டியையும் எடுத்துக்கொண்டு கிளம்பிவிட்டான். பகுதி எட்டு நிறைவடைந்தது. பகுதி ஒன்பதில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.